அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குற செடிகள் இருந்து ஒரு நல்ல காய்கறி விளைச்சல் எடுக்கணும்னாக்கா அந்த செடிகள் முதல்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சி புழு தாக்குதல்கள் இல்லாமல் நல்லா செழிப்பாக வளரணுங்க. அப்போ தான் அந்த செடிகள் வந்து நல்ல ஒரு பூக்கள் பூத்து நிறைய பிஞ்சுகள் பிடிச்சி நமக்கு ஒரு நல்ல விளைச்சல் கொடுக்கும். ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா வந்து செடிகள் வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதல்கள் புழு தாக்குதல்கள் இல்லாமல் வளரணும். அதுக்கு வந்து நிறைய இயற்கை பூச்சி விரட்டிகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பூச்சி விரட்டி பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் கரைசல். இந்த வேப்ப எண்ணெய் கரைசலை பற்றி நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து இந்த வேப்ப எண்ணெய் கரைசலை பற்றி இன்னொரு வீடியோ எதுக்காகன்னா, இந்த வேப்ப எண்ணெயை வந்து முக்கியமாக வந்துட்டு நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, அது வந்து அந்த கரைசலை தயாரிக்கும் பொழுது அந்த வேப்ப எண்ணெய் வந்து தண்ணியில் கரையவே மாட்டேங்குது, அது தண்ணியில் மிதந்துக்கிட்டே இருக்குது, அது செடிகள் மேலே தெளிக்கும் போது முழு பலனும் கிடைக்கல அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வேப்ப எண்ணெயை நம்ம எப்படி தண்ணியில் வந்து ஒரு சிம்பிளாக கரைக்கலாம், அதுக்கான சிறந்த வழிமுறை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய பூச்சி விரட்டிகள் இருந்தாலும் இந்த வேப்ப எண்ணெய் கரைசல்ங்கிறது ஒரு ரொம்ப ஒரு சிறந்த ஒரு பூச்சி விரட்டிங்க. அதாவது முக்கியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த புழு தாக்குதல்கள், அதாவது புழுக்கள் வந்து சீக்கிரமாக வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் நம்ம செடிகள்லேருந்து விரட்ட முடியாது. அதை வந்துட்டு ஒழிக்கணுன்னாக்கா இந்த வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து தெளிச்சிட்டு வர்றதுனால ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் வந்து ஒரு சின்ன பாட்டிலாக வாங்கிக்கோங்க. இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தரமான சுத்தமான வேப்ப எண்ணெயான்னு பார்த்து வாங்கிக்கணும். இப்போ இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக வந்து இந்த வேப்ப எண்ணெயை நம்ம வந்து எப்படி தண்ணியில் ஈஸியாக கரைக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு ஒரு ஒரு மாற்று வழிமுறை. ஏற்கனவே நான் வந்து பூந்திக்காயை வந்து கரைசல் ரெடி பண்ணி அதில் வந்து வேப்ப எண்ணெய் கரைக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பொதுவாக எல்லாரும் சொல்கிற வழிமுறை வந்து ஒரு டிஷ்வாஷ் சோப்பு அல்லது வந்து டிஷ்வாஷ் லிக்யூடு அல்லது இந்த கா காதி சோப்புன்னு சொல்லுவாங்க, அது அந்த மாதிரி சோப்பில் வந்து இந்த வேப்ப எண்ணெய் கரைச்சோம்னாக்கா நல்லா கரைஞ்சிரும். அதன் அதன் மூலமாக அந்த கரைசலை ரெடி பண்ணி நம்ம செடிகளுக்கு தெளிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த டிஷ்வாஷ் லிக்விடு சோப்பு எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணி இந்த வேப்ப எண்ணெயை க கரைச்சி கரைசல் ரெடி பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அவ்வளோக்கா திருப்தியாக வரல அந்த கல கரைசல் வந்து. பூந்தி கொட்டை ஊற வச்சு அந்த பூந்தி கட்டு பூந்தி கொட்டையுடைய அந்த எக்ஸ்ட்ராக்டை எடுத்துட்டு அதில் வேப்ப எண்ணெய் கரைச்சிருக்கேன். அது நல்லா கரையுது, அது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஆனாலும் அந்த பூந்தி கொட்டைங்கிறது சிலருக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அது பூந்தி கொட்டையை ஊற வச்சு கொஞ்சம் அந்த கரைசல் ரெடி பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனடியாக வந்துட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு வந்து இந்த வேப்ப எண்ணெய் கரைசலை தெளிக்கணுன்னாக்கா எப்படி அதை க வேப்ப எண்ணெய் வந்து தண்ணியில் கரைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், அதாவது சீகக்காய் பவுடர் தாங்க. இந்த சீகக்காய் பவுடரை வந்து நம்ம வந்து தண்ணியில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதை நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கரைசல் தேவையோ, அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு மூணு எம்எல், அதிகபட்சம் மூணு எம்எல் போதும். ஒரு லிட்டருக்கு மூணு எம்எல் வேப்ப எண்ணெயை கலந்து செடிகளுக்கு தெளிச்சிட்டு வரலாம். இந்த சீயக்காய் க கரைசலோட வேப்ப எண்ணெயை சேர்த்து கரைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப எண்ணெய் நல்லாவே கரைஞ்சிருது. அதாவது பூந்திக்காய் கொட்டையில் எப்படி வேப்ப எண்ணெய் நல்லா கரையுதோ அதே போல் இந்த சீயக்காய் தூள்லையும் நல்லா கரைஞ்சிருது. அது இப்போ எப்படி கரைக்கிச்சு அந்த கரைசல் ரெடி பண்ணலாங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சீயக்காய் பவுடர் ஏதேனும் ஒரு சீயக்காய் பவுடர் மளிகை கடையில் விற்கிற சீயக்காய் பவுடர் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த சீயக்காய் பவுடர் இதில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி மொதல் அந்த சீயக்காய் தூளை நல்லா கரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு லிட்டர் கரைசல் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக பாருங்கள், அரை ஸ்பூனு கம்மியாக தான் நான் வந்து இந்த சீயக்காய் பவுடரை போடுறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் கப்பில் சீயக்காய் பவுடர் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆ போதும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. ஓகே பாருங்கள், இப்போ நல்லா கரைச்சாச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வேப்ப எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த வேப்ப எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எம்எல் எடுத்திருக்குங்க. வேப்ப எண்ணெய் பொறுத்த வரைக்கும் அதிகமாக நாம் வந்து க தெளிக்கக்கூடாது செடிகளுக்கு, ஏன்னா இலைகள் எல்லாம் கருகி போயிடும். அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு எம்எல் தான் எடுத்திருக்கேன். ஒரு இது ஒரு லிட்டர் கரைசல் மட்டும் நான் ரெடி பண்ணுறேன். ரெண்டு லிட்டரு பண்ணலாம்னு நினச்சேன். ஓகே, ஒரு லிட்டர் போதும் இப்போதைக்கு, எனக்கு ஒன்றும் அதிக கரைசல் தேவையில்லை. அதனால் பாருங்கள், ஒரு லிட்டர் கரைசலுக்கு ரெண்டு எம்எல் வேப்ப எண்ணெயை இந்த சீயக்காத்தூள் கரைசலோடு ஊற்றுறேன். ஊற்றிட்டு மறுபடியும் இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலக்கிக்கணும். அதாவது ஒரு நீங்கள் ஏதாவது இந்த முட்டையெல்லாம் நம்ம கலக்கிறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த எக் பீட்டர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எதையாவது ஒன்று வச்சு இல்லை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லா கரையும். ஓகேங்க, பாருங்கள், அந்த வேப்ப எண்ணெயும் சீயக்காயும் சேர்ந்த கலவையை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். இந்த கரைசலை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு லிட்டர் தண்ணி கூட நான் இதை சேர்க்க போகிறேன். ஓகே, சேர்த்தாச்சு. சேர்த்த பிறகு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குச்சி வச்சு இந்த கரைசலையும் நான் வந்து நல்லா க கரைச்சிக்க போகிறேன். இந்த கரைசலுடைய முக்கிய ஒரு விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வேப்ப எண்ணெய் வந்து நம்ம இந்த தண்ணியில் நல்லா கரையணுங்க. அப்படி கரைஞ்சிட்டாக்கா செடிகள் மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும் போது அந்த செடிகளுடைய இலைகளுக்கு அடியில் இருக்கிற அந்த பூச்சிகள் எல்லாம் வந்துட்டு இறந்துடும் இறந்துடும் அல்லது ம பூச்சிகள் ஓடி போயிடும். நம்ம மாடி தோட்டத்தை காலி பண்ணிட்டு ஓடிடும். அதுதான் ஒரு முக்கிய விஷயமே. இந்த வேப்ப எண்ணெய் வந்து தண்ணியில் கரையணும், அதுக்காக தான் இந்த வழிமுறை. பாருங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் மிதக்கலை, பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா கரைஞ்சி ஒரு கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கரைசலை வந்து நாம் ஒரு ஸ்ப்ரேயரில் ஃபில் பண்ணி செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதாங்க, அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக கரைஞ்சிருச்சு.
நான் இதுக்கு முன்னாடி இந்த வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து இந்த கா காதி சோப்பு, டிஷ்வாஷ் லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணி கரைச்சிருக்கேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து மேலே அப்படியே மிதக்கும். அப்போ வந்து அந்த கரைசல் வேப்ப எண்ணெயுடைய அந்த ஒரு முழு பலனும் நமக்கு கிடைக்காது செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுனால. பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஓகே, இது கலக்கிட்டு நாம் வந்து ஸ்ப்ரேயரில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஓகேங்க, இப்போ கரைசலை நம்ம வந்து ஃபில் பண்ணியாச்சு. பாருங்கள், செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இந்த மாதிரி செடிகள் மேலே நல்லா வந்து இலைகள் மேலே, இலைகளுக்கு அடியில் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாலை வேளையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு சிறந்த கரைசலுங்க இது, ஒரு இயற்கை பூச்சி விரட்டி கரைசல் வந்து இது பார்த்திங்கன்னா எல்லா விதமான பூச்சிகளுக்கும் இது வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எல்லா விதமான பூச்சிகளையும் விரட்டிட்டு செடிகளை நல்லா வெ விளைச்சல் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதனால் இதை இந்த வேப்ப எண்ணெயை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன இந்த முறையில் வந்து கரைச்சி உங்களுடைய செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சீகக்காய் தூளில் வந்து வேப்ப எண்ணெய் வந்து நல்லாவே கரைஞ்சிருது. ரொம்ப வந்து ஈஸியும் கூட. ஏன்னா ஒரு மளிகை கடையில் ஒரு சீகக்காய் பாக்கெட் வாங்கிட்டு நம்ம க வேப்ப எண்ணெய் ஈஸியாக கரைச்சி செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால பாருங்கள், இந்த மாதிரி அஸ்வினி, அந்த மாவு பூச்சி, அது இது, அந்த புழு பூச்சி எல்லாமே எல்லா விதமான புழுக்கள் பூச்சிகளும் வந்துட்டு செடிகளில் வந்து வராது, செடிகளை விட்டு ஓடி போயிடும். அதாவது ஆரம்பத்தில் நான் அந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே பூச்சி தொல்லை இருந்த இல்லாமல் வந்து செடிகள் வளர்ந்தால் தான் நமக்கு ஒரு நல்ல விளைச்சல் எடுக்க முடியும். அதாவது இந்த வேப்பெண்ணெய் கரைசல் அடிக்கடி தெளிக்க தேவையில்ல, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தெளிச்சோம்னா போதும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி நான் சொன்ன முறையில் வேப்ப எண்ணெயை கரைச்சி செடிகளுக்கு தெளித்து பாருங்கள், ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஓகேங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பயனுள்ள மாடித்தோட்ட செடி வளர்ப்பு பற்றிய ஒரு நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய இந்த JG Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த என்னுடைய மாடித்தோட்டம் சம்மந்தமான இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.